தின்ன தின்ன திகட்டாத சூப்பரான ஒரு அவல் பணியாரம் செஞ்சுருக்கேன். கிருஷ்ணருக்கு பிடிச்சமான அவலை வச்சு பணியாரம் செஞ்சுருக்கேன். இந்த வருஷ கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்களும் இதை மாதிரி செய்து அசத்துங்க. இந்த அவல் பணியாரம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு வீடியோக்குள்ளே போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் செய்ய போகிறோம். அவல் வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த கப்பில் ரெண்டு கப்பு அவல் எடுத்திருக்கேன். இது நூறு கிராம் பிடிக்கும் இந்த கப்பு. இதில் ரெண்டு கப்பு அவல் எடுக்க போகிறேன். அவல் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு பச்சரிசி மாவு ஊற வச்சு அவல் சேர்த்துக்கலாம். நல்லா ஊற்றின தண்ணி எல்லாமே இழுத்துருச்சு. ஒரு வாட்டி நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்ச அவல்லாம் ஒரு கப்புக்கு மாற்றியாச்சு. இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. மிக்சி ஜாரில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு கலந்து சேர்த்துக்கலாம். கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஏலக்காவுக்கு தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஆப்பச்சோடா சேர்த்துக்கலாம். இது கூடவே துருவிய தேங்காய் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லாத்தையும் கலந்து கொடுத்தாச்சு. இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஊறி வந்ததுனால நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அவல் பணியாரம் தான் செய்ய போகிறோம். பணியார சட்டி வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதும் தீயை கம்மி பண்ணிடலாம். வெறும் நெய் மட்டும் கூட சேர்க்காத எண்ணெயும் கொஞ்சம் சேர்த்து ரெண்டுத்தையும் கலந்து கூட அதில் சேர்த்து செய்யலாம். இப்போ ஒரு ஒரு குழிக்கும் முக்கால் கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாம். சைடு நல்லா வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். கம்மியான தீயில வச்சு வேக விட்டுக்கலாம். திருப்பி விட்டாச்சு. இந்த சைடு நல்லா வேகட்டும். இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம்.
சூப்பரான அவல் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. உள்ளே நல்ல பஞ்சு போல், மேலே மொறு மொறுன்னு சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இதை மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். பணியாரம் செய்யலைனா கூட ஒரு பிடி அவல் வச்சு கிருஷ்ணரை வழிபாடு செய்யலாம். நம்மளால் என்ன செய்ய முடியுமோ செஞ்சு இந்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தியை ஹாப்பியாக கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.